Pongal பண்டிகையை முன்னிட்டு Namakkal மாவட்டத்தில் வெல்லம் தயாரிக்கும் பணிகள் விறுவிறுப்படைந்துள்ளன. ஆனால் வெல்லத்திற்கு உரிய விலை கிடைத்தால் மட்டுமே தங்களின் வாழ்க்கை இனிக்கும் என்ற நிலையில் இருக்கின்றனர் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள். இதுகுறித்து சிறப்பு தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர், பாண்டமங்கலம், பிலிக்கல் பாளையம், ஜேடர்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் 45,000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் கரும்பு சாகுபடி செய்யப்படுகிறது. அறுவடை செய்யப்படும் கரும்பு அருகில் உள்ள ஆலைகளுக்கு அனுப்பப்பட்டு வெல்லம் தயாரிக்கும் பணிகள் நடைபெறும். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கும் நிலையில் வெல்லம் தயாரிக்கும் பணிகள் விறுவிறுப்படைந்துள்ளன. கடந்த ஆண்டு 40 ரூபாய் என இருந்த ஒரு கிலோ வெல்லத்தின் விலை இந்த ஆண்டு 32 ரூபாய் என குறைந்துள்ளது. இது வெல்லம் தயாரிக்கும் தொழிலில் ஈடுபட்டுள்ள தொழிலாளர்களையும் உரிமையாளர்களையும் கவலையடையச் செய்துள்ளது.
லேபர் ஓவர் கூலி ஆகுது. அந்த லேபர் செலவு பண்ண முடியல இன்னைக்கு சூழ்நிலையில். எல்லாம் போன வருஷம் 40 ரூபாய் வரலும் விற்றுச்சு. இந்த வருஷம் 30, 32க்கு மேலே விற்கல.
பொங்கல் நெருங்கி வரும் வேளையில் பணிச்சுமை அதிகரித்துள்ள நிலையில் அதற்கான கூலி பெற முடியாத நிலையில் இருக்கின்றனர் தொழிலாளர்கள். விலை குறைவால் தொழிலாளர்களுக்கு கூலி கொடுக்க முடியாத நிலையில் இருப்பதாக கூறுகின்றனர் உரிமையாளர்கள். பொங்கல் பண்டிகையையொட்டி தயாரிப்பாளர்களிடமிருந்து அரசு வெல்லம் கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தால் உரிய விலை கிடைக்கும் என ஆலை உரிமையாளர்கள் கூறுகின்றனர்.
இப்போ வந்து வெல்லம் வந்து நல்ல விலை விற்கிறது இல்லைங்க, விற்கல. போன வருஷம் வந்து கிலோ 40 ரூபா வரையும் விற்றுதுன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப கம்மியாக தான் விற்கிது. அதுலேயும் கம்மியாக தான் விற்கிது. போன வருஷமே ஒன்றும் பெரிய ப்ராஃபிட் கிடையாது. இது வந்து ரொம்பவுமே எங்களுக்கெல்லாம் லாஸில் ஆகிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு எல்லாமே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குதுங்க.
பொங்கல் பண்டிகையில் தங்களின் வாழ்க்கையும் இனிக்க அரசின் நடவடிக்கையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் Namakkal மாவட்ட வெல்லம் தயாரிக்கும் தொழிலாளர்களும் உரிமையாளர்களும். News 7 Tamil செய்திகளுக்காக நாமக்கல்லில் இருந்து செய்தியாளர் ஸ்ரீதர்.